நோக்கிப்பார் என்னை பார், நோக்கிப்பார் என்னை பார், கல்வாரியை நோக்கியே பார், ஜீவரட்சிப்பை பெற்றுக் கொள்வார். மகனே மகளே, மகனே மகளே, மனம் திரும்பி நீ நோக்கியே பார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும், இதற்கு என்ன அர்த்தம்? ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை எடுத்து அதிலே நாம் திரியை பத்த வைக்கும் போது பார்ப்பதற்கு அது மிகவும் அழகாயிருக்கும். ஆனால் அந்த பாத்திரத்தில் எண்ணெய் முடிய வரும்போது எரிகிற அந்த திரியிலிருந்து அதிகமான புகை வரும். அந்த புகை அது அணைய போகிறதற்கு அடையாளமாயிருக்கிறது. தேவன் மனுஷனை தம்முடைய சாயலிலே உண்டாக்கின போது அவன் அப்பாவியாகவும் பாவத்தை அறியாதவனுமாயிருந்தான். ஆனால் தேவனுடைய கட்டளையை மீறினதினாலும் மனுஷன் பாவியாய் மாறினான். இன்னும் அவன் பாவத்தின் நிமித்தம் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிற நரகத்திற்கு அவன் பாத்திரவானாய் மாறினான். பாவ மனுஷன் எண்ணெய் இல்லாதிருக்கிற அந்த விளக்குக்கு சமமாயிருக்கிறான். அர்த்தம், பாவத்தின் நிமித்தம் தேவனுடைய அனுக்கிரகம் அந்த மனுஷன் மேல் இல்லை. ஆனால் எந்த ஒரு மனுஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து அவரை தம் ஜீவியத்தில் தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறானோ அப்பொழுது அந்த மனுஷன் இரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறான். இன்னும் தேவனுடைய இரக்கம் அவன் மேல் வெளிப்படுகிறது. அந்த மனிதன் பரிசுத்த ஆவியானவருக்கு, அர்த்தம் தேவனுடைய ஆவியானவர் வாசம் பண்ணக்கூடிய வீடாக மாறிவிடுகிறான். எப்படி வெறுமையான அந்த பாத்திரத்தில் எண்ணெயை மறுபடியும் ஊற்றும் பொழுது அந்த திரி பற்றி எரிகிறதோ, அதிலிருந்து வருகிற புகை எப்படி நின்று விடுகிறதோ, அதே போல அந்த மனுஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் பாவத்திலுமிருந்து அதன் தண்டனையிலும் இருந்து விடுதலை பெறுகிறான். இன்னும் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணக்கூடிய ஒருவனாய் அவன் மாறிவிடுகிறான். நீங்களும் அப்படியே செய்யும்படி தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.